கருத்து வேறுபாடுகளை களைந்து ஒற்றுமையோடு செயல்பட வேண்டும் என முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமிக்கு வலு சேர்க்கும் வகையில் பெருந்துறை சட்டமன்ற உறுப்பினர் தோப்பு வெங்கடாசலம் கருத்து தெரிவித்திருக்கிறார். அதிமுக அம்மா அணியின் கழக அமைப்பு செயலாளராக புதிதாக பதவியேற்றுள்ள அவர் பெருந்துறையில் உள்ள அண்ணா சிலைக்கு தொண்டர்களோடு வந்து மாலை அணிவித்து மரியாதை செய்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர் கூவத்தூரில் தங்கியிருந்த போது ஈரோடு புறநகர் மாவட்ட செயலாளர் பதவி கொடுப்பதாக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்த போதும் தங்கள் மாவட்டத்துக்கு எய்ம்ஸ் மருத்துவமனை கொண்டு வர வேண்டும் என வலியுறுத்தியதாக தெரிவித்தார். உள்ளாட்சி மற்றும் நாடாளுமன்ற தேர்தலுக்குள் அதிமுகவில் கட்சியினரிடையே உள்ள கருத்து வேறுபாடுகளை களைந்து ஒற்றுமையோடு செயல்பட வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார்.
யாரை வேண்டுமானாலும் இந்த கட்சியினுடைய வளர்ச்சிக்காக யாரை சந்தித்து யாரை அனுசரித்து செல்ல வேண்டும் என்று நாம் செல்ல சென்றால் இந்த ஆட்சிக்கும் மக்களுக்கும் பலன் இருக்கும் என்று சொன்னால் யாரை வேண்டுமானாலும் அனுசரித்து செல்வதிலோ யாரை வேண்டுமானாலும் அரவணைத்து செல்வதிலோ என்ன எங்களுக்கு எந்த விதமான கருத்து வேறுபாடும் இல்லை.